ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, லெந்து கால தியானத்திற்காக ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிற காரியம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு பலவீனப்பட்டிருக்கிறது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு பாதுகாப்பை இழந்திருக்கிறது. ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் பாதுகாப்பை நம்ம பலப்படுத்த வேண்டும். இழந்து போன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை மறுபடியும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் மறுபடியுமாக முதல்ல இருந்து நம்முடைய ஜெபத்தை நாம் துவங்க வேண்டும். ஆரம்பத்தில் எப்படி தனி ஜெபம் பண்ணினோம், எப்படி நாம் நண்பர்களாய் கூடி ஜெபித்தோம், அதை மறுபடியும் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாட்களிலே அதற்கான பயிற்சியை நாம் எடுத்துக்கொள்வோம். இதற்கான பயிற்சியை நாம் எடுத்துக்கொள்வோம். அடுத்து ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இரவு ஜெபம். அவர் இரவெல்லாம் ஜெபித்தார். ஊழியத்திலே அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நிலைமை வரும்பொழுதெல்லாம் 12 சீஷர்களை, தேவன் தெரிந்து கொண்ட சீஷர்களை தான் தெரிந்து கொள்வதற்கு இரவு முழுவதும் ஜெபம் பண்ணினார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் உலக பிரகாரமாய் இந்த உலகத்திலே ஒரு குடும்பத்தோடு ஆண்டவர் நம்மை வாழ்ந்து கொண்டிருக்க வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பங்களிலே பல கட்டங்களிலே சிக்கல்களும் தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு தருணங்களும் வரும். கணவர் ஒரு காரியம் சொல்வார், மனைவி ஒரு காரியம் சொல்வார்கள், பிள்ளைகள் ஒரு ஒரு காரியத்தை சொல்வார்கள். இத்தனை காரியங்களிலும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன என்பதை கண்டுகொள்வதற்கு தேவ சித்தத்தை விளங்கி அதிநடுவிலே நம்ம தீர்மானம் எடுத்து செல்வதற்கு இரவெல்லாம் ஜெபிக்க வேண்டியிருக்கிறார். பரிசுத்தவானுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையின் முக்கியமான திருப்பு முனைகள் வரும் பொழுதெல்லாம் இரவெல்லாம் ஜெபித்தார்கள், இரவெல்லாம் ஜெபித்தார்கள். இந்த 40 நாட்களிலே கூடுமான வரை ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்காக, உங்கள் குடும்பத்தின் நீங்கள் எடுக்க வேண்டிய சில முடிவுகளுக்காக இரவில் அதிக நேரம் ஜெபிக்க பழகுங்கள். இரவில் சற்று அதிக நேரம், எல்லா நாளும் அல்ல, வாரத்தில் ஒரு நாள். இந்த லெந்து காலங்கள் இதுக்கு சிறப்பான காலமாக இருக்கிறதுனால வாரத்தில் 2 நாட்களாவது தேவ சமூகத்திலே காத்திருங்கள். மொபைல் பார்க்கும் பொழுது எப்படி 1 மணி வரை சர்வசாதாரணமாய் விழித்திருந்தீர்கள், அதே போல தேவ சமூகத்திலே வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் விழித்திருங்கள். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் விழித்திருங்கள். தேவ சமூகத்திலே உங்களுடைய எல்லா காரியங்களையும் சொல்லு. உங்களுடைய குடும்பத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகள், உங்களுடைய நண்பர்கள் ஊழியங்களின் காரியங்களிலே நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான தீர்மானங்கள், திட்டங்கள், தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கிறார். அந்த நன்மைகளை இழந்து விடாதிருங்கள். இந்த லெந்து காலங்களிலே நாம் அதை முயற்சி செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாளாவது நாங்கள் இரவிலே அதிக நேரம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, ஆண்டவரே உம்முடைய திட்டத்தையும் தீர்மானங்களையும் நாங்கள் அறிந்து கொள்ளுகிறவர்களாக, எங்கள் குடும்பங்களிலே இருக்கிற சிக்கல்களை தீர்ப்பதற்கு நாங்கள் உம்மை நாடி வருகிற பிள்ளைகளாக மாற ஆண்டவரே இந்த காலங்களிலே இந்த பயிற்சியை நாங்கள் எடுத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.